ஸ்கேலப் டிசைன் தான் நம்ம வெட்டுறது பார்க்க போகிறோம். ரெண்டரை இன்ச்சு சாரி மூணு இன்ச்சு கழுத்து அகலம், ரெண்டரை இன்ச்சு கழுத்து உயரம். அது இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. நான் ரவுண்ட் பண்ணியிருக்க ஷேப் பார்த்துக்கோங்க. இப்போ மூணு இன்ச்சு ஷோல்ட்ரு வச்சுட்டு அரை இன்ச்சில் ஒரு கிராஸ் அரை இன்ச்சில் ஒரு கிராஸ் வரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், ஆம்கோல் உயரம் வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். சுற்றளவு ஒன்பது இன்ச்சு. இந்த மூலையிலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சு இந்த வளைவு கொடுத்துக்கலாம். எட்டு இன்ச்சு வருது ஆம்கோல் சுற்றளவு. எனக்கு வந்து ஏழரை இன்ச்சு தான் தேவை, ஜாஸ்தி அரை இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். அரை இன்ச்சு ஜாஸ்தியாக இருந்தால் ஆம்கோல் உயர் உயரம் ஆறு இருந்தது இல்லையா, அதில் அஞ்சரை வச்சுருக்கேன். அஞ்சரை வச்சுட்டு இப்போ ரவுண்ட் பண்ணி பார்த்தா ஏழரை இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுக்கலாம். இப்போ உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸோட ஹைட் அது வந்து இப்போ பத்தரை இன்ச்சு கழுத்து அகலம். அப்புறங்க அஞ்சு அஞ்சரை அப்புறம் அஞ்சு அஞ்சரை இன்ச்சு அகலம் வச்சுட்டு சைடில் மேலே ஒரு இன்ச்சு ஏற்றி ஒரு கோடு போட்டுட்டு இங்கே பாருங்கள், அங்கேருந்து ஒன் பாருங்கள் ஒன்பது இன்ச்சு ஒன்பது இன்ச்சு மூணு பாகங்களாக பிரிச்சுட்டு மூணு ஆறு ஒன்பது அப்படின்னு புள்ளி வச்சுட்டு பாருங்கள், சந்து புள்ளி வைப்போம்ல நம்ம கோலம் போடுறப்ப, அந்த மாதிரி சந்தில் சந்தில் ஒரு புள்ளி வச்சுட்டு அந்த வளைவு கோடு கொடுத்துக்கிறேன் பாருங்கள். இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஸ்கேலப் டிசைனுக்கு இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு வளை கோடு போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கரெக்டாக நம்ம புள்ளி வச்சு கோலம் போடுவோம் இல்லையா, கம்பி கோலம் போட தெரிஞ்சவங்களுக்கு நம்ம புள்ளி வச்சுட்டு நேர் நேராக கோலம் எவ்வளோ அழகழகாக போடுறோம், அதேமாரி தான் வரைஞ்சிக்க வேண்டியது தான். பாருங்கள், அந்த கிராஸ் வெட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், டிசைன் அழகாக வந்துருக்கு பாருங்கள், பிடிச்சிருக்கா? ஓகே, அடுத்தது ஃப்ரண்ட்டு பார்ட்டு, இதுவுமே பதிமூன்று இன்ச்சு. பாருங்கள், சைடில் துணி பத்தலை, நான் எக்ஸ்ட்ரா கீழே கொடுத்து மார்க் பண்ணுறதுக்கு நம்ம அடையாளத்துக்காக கீழே மார்க் பண்ணிகிட்ருக்கேன் நான். வேறு பீஸில் பண்ணிக்கலாம் அப்புறம். பாருங்கள், ஆறு இன்ச்சு கழுத்து உயரம், இது வந்து அந்த சைடில் அதே மாதிரி புள்ளி வச்சுட்டு ஸ்கேலப் டிசைன் ஃப்ரண்ட்டுக்கு வரும். இது முன்பக்கம், கழுத்து சைடு, கழுத்துலேருந்து ஆம்கோல் வரையும் அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். வெட்டிக்கலாம். ஓ அந்த டிசைன் மிஸ் ஆகாமல் வெட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேறு பீஸில் வெட்டி வெட்டணும் அதே அளவில். பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு பீஸு இந்த மாதிரி வலை வரைபடம் போட்டு வெட்டிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா பீஸுங்க. இது ஃப்ரண்ட்டு பார்ட்டு, இது முன்னாடி சைடு அட்டாச் பண்ணிடணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம லைனிங் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்லீவு நாலாக மடித்து போட்டு, லைனிங் நாலாக மடித்து போட்டு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது ஒயிட் கலராக இருக்குது, கேன்வாஸ் கிடையாதுங்க, லைனிங் பீஸு, ஒயிட் கலரில் லைனிங் பீஸு. பேக் பார்ட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பார்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸில் அந்த டிசைன் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஓகே, தைக்கிறதுக்கு போயிடலாம். பாருங்கள், நான் எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட பேசிக்கிட்டே கேமராவை ஆன் பண்ண மறந்துட்டேன், சாரி. மிச்சம் இருக்கிறது தைக்கிறத பார்த்துக்கோங்க.
இந்த வளைவுலாம் அந்த மூலையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அழகாக அந்த வளைவு கொடுத்து தைங்க. அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வரும். எவ்வளோ பொறுமையாக தைக்கிறோமோ அவ்வளோ அழகாக வரும். பவர் மிஷினில் கண்ட்ரோல் வரலைன்னா பெடல் மிஷினில் கூட இந்த வளைவு மட்டும் தைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த வளைவு வளைவு வெட்டு போட்டுக்கிறோம் பாருங்கள். நூல் ஒட்டி போடணும், ஆனால் நூல் வெட்டக்கூடாது. ஓகே, அப்படியே திருப்பிக்கலாம். பாருங்கள், நம்ம தான் நல்லா விரல் கொடுத்து நல்லா திருப்பி எடுத்துக்கலாம். ஷேப் நம்ம தாங்க நல்லா திருப்பி எடுத்து வர வைக்கணும். அதுவாக தானாக வராது, நம்ம ஷேப் எடுத்து கொடுக்கணும். ஓகே, மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். அதை ஒட்டியே போட்டுக்கிறேன். ஓகே, பாருங்கள் எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் வீவர்ஸ். அப்புறம் இடுப்புக்கு கீழே கால் இன்ச் அளவு மட்டும் அந்த கரையை மட்டும் மடித்து தைச்சிக்கிறேன். சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வெட்டி எடுத்துட்டுங்க. ஓகே, நான் பேக் பார்ட் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட் தைக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஏன்னா பெரிய வீடியோ வந்து என்னோடய மொபைலில் அப்லோட் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ அப்படி தான் என்னால் அப்லோ அப்லோட் பண்ண முடியும். அடுத்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, லைக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இது ஓப்பன் பண்ணிவிட்டு சென்டர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பின்னாடி கொக்கி அவங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு ஐப்பட்டி கொக்கிப்பட்டி நம்ம தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இது கொக்கிப்பட்டிக்கு வந்து மேல் தையல் போடல, தச்சு முடிச்சு அப்புறம் மேல் தையல் நம்ம போடுவோம்ல, அந்த தையல் போடல, எம்மிங் பண்ணி எடுத்துக்கிறேன். எம்மிங் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்டேன். இப்போ ஐப்பட்டிக்கு வந்து வி அடிச்சுக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக மூணு கொக்கி தான் வரும், அவ்வளோதான். மேலே வந்து மேலே ஒரு கொக்கி வச்சு பட்டன் வச்சிடுறேன். வீடியோ பிடி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அது எம்மிங் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்கேன், எம்மிங் பண்ணிவிடுவேன். பாருங்கள், ஃபைனல் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், இந்த கொக்கி பட்டிக்கு வந்து இந்த கோடு போடாமல் உள்ளேயே எம்மிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பட்டி தச்சு இந்த மாதிரி பண்ணிட்டால் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், மேலே தெரியாமல், மேலே தையல் தெரியாமல் நல்லா இருக்குங்களா? ஓகே, ஃபைனலாக எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அதே மாதிரி தங்கச்சிக்கு தச்சிருக்கேன் பாருங்கள். அக்கா தங்கச்சியோட ப்ளவுஸ் இது.